வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நம்ம சினிமாவில் சினிமாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல், ஒரு படம் பேசின அரசியல், பேசுகின்ற அரசியல், ஒரு சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை என்ன மாதிரியாக முன்வைக்க வேண்டிய கடமை இந்த படைப்பாளிகளுக்கும் இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் இருக்குங்கிறது குறித்துலாம் தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். அந்த விதத்தில் rajinikanth அவர்களுடைய அந்த நூற்றி எழுபத்தி ஒன்றாவது படம், அது டைட்டிலே அந்த ரத்தம் தெரிக்கிற மாதிரிலாம் இருந்தது. அப்போதே அது விமர்சனமாச்சு. இந்த நிலையில் அந்த இயக்குனர் lokeshkanagaraj ஒன்று சொல்லியிருக்காரு, இது என்னுடைய எல்சியூவில் வராது, இதில் போதைப் பொருள்லாம் வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
தலைவரோட ஒன் செவன்ட்டி ஒன் மாஸாக இருக்குமா, கிளாஸாக இருக்குமா?
மாசா இருந்தே ஆகணும்ல ரஜினி ரஜினி சார் படம்.
ஆ.
இந்த தடவை கொஞ்சம் இந்த ட்ரக்ஸ் எல்லாம் இல்லாமல் ஒரு படம் பண்ணலான்னு. பட் ஆனால் it will be an action film.
இதை நான் முதலில் ஒரு ஆரோக்கியமான விஷயமா நான் lokeshkanagarajஐ பாராட்டுறேன். ஏன்னா கமர்ஷியல் ஹிட் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்காக எந்தவித அறமும் இல்லாமல் தர்க்கமும் இல்லாமல் என்ன வேணாலும் படத்தில் காமிக்கலாம், ஒரு வில்லனை மோசமாக காமிக்கணுங்கிறதுக்காக என்ன மோசமான விஷயங்களை வேணாலும் கை எடுத்து கையாளலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்த படங்கள், கடைசியாக வந்து லியோ, கமலஹாசன் அவர்களை வைத்து விக்ரம், அதற்கு முன்பு கைதி, இந்த மாதிரி எல்லா படத்திலையும் பார்த்தீங்கன்னா போதைப்பொருள் மாஃபியா, சர்வதேச அளவில் ஒரு போதைப்பொருள் மாஃபியா, திருத்துறைப்பூண்டியில் இருக்கிறவனுக்கும் அமெரிக்காக்காரனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, உலகெங்கும் ஒரு போதைப்பொருள் மாஃபியா இருக்குது, அது யார் தலைவன் தெரியுமா, அப்படி இப்படிங்கிற மாதிரியான ஒரு டயலாக்கோட பார்க்குற நமக்கு ஒரு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தணும். பார்வையாளர்களுக்கு எப்பா என்னமோ ஒரு புதுப்பா, எங்கெங்கேயோ நெட்டு போகுது, அமெரிக்காவுக்கு போகும் போல போதைப்பொருள் குக்கைன் அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பேரை பயன்படுத்தி அந்த போதைப்பொருள் அப்படிங்கிற விஷயத்தை அறிமுகப்படுத்துவதே உங்கள் மாதிரி திரைப்படங்கள் தான். அது இல்லைன்னா யாரும் பயன்படுத்த மாட்டாங்களான்னு கேட்காதீங்க. போதை, கஞ்சா, பாக்கு, மது பழக்கம், புகையிலை, வெற்றிலைங்கிறது எல்லாமே இருக்குது. ஆனால் உங்களை போன்றவர்கள் அதை எப்படி ஒரு மலினமான மார்க்கெட்டாக மாற்றுறீங்க? இப்போ பதிமூணு வயது பையனுக்கு இவ்வளோ பேர் தெரியாது போதைப் பொருள். ஆனால் பதிமூணு வயசு ஸ்கூல் படிக்கிற பையனுக்கு அந்த மாஃபியா, போதை, விஜய் சேதுபதி ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படியே ஒரு தொப்பையோடு நடந்து வர மாதிரி ஒரு காட்சி ஓப்பனிங் சீனில். அப்போ வந்து அவரை போலீஸ் பிடிச்சி வச்சிருக்கு. திடீர்னு ஒரு இது பச்சை கலரில் எடுத்து வாயில் இப்படி ஒதுக்குறார். முதல் தமிழ்நாட்டில் இந்த பாக்கு போடுறது இதெல்லாம் பெரும்பாலும் இங்கே இந்த வட இந்தியர்கள்ட்ட தான் அந்த பழக்கம் அதிகம் உண்டு. ஆனால் நீங்கள் அந்த போதைப் பொருள்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப அழகாக அறிமுகப்படுத்துறீங்க. அப்படி எடுத்து ஏதோ ஒன்று ஒதுக்குறாரு, ஒதுக்கணுன்னு அவருக்கு ஸ்டெமினா வருது. இதை பார்க்கின்ற ஒரு முதிர்ச்சி அறிவு குறைவான ஒரு இளைஞன், ஒரு வயது வேகத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் என்ன நினைப்பான்? போதையை சாப்பிட்டா ஏறும் போல, பத்து பேர் அடிக்கலாம் போல, இன்ஜெக்ஷனை போட்டு நாலு பேர் அடிக்கலாம் போல அப்படிங்கிற மனநிலை வரும்ல. ஒரு பெற்றோர் பேச்சு கட்டுப்படாமல், பள்ளி கல்லூரிக்கு கட்டுப்படாமல், எப்படியாவது தான் ஒரு ஹீரோ ஆகணும், ஏரியாவில் நாலு பேர் என்னை பற்றி பேசணுங்கிற மாதிரியான ஒரு முதிர்ச்சி குறைவான அறிவு குறைவான இளைஞர்கள் உங்கள் படத்தை பார்த்தாங்கன்னா போதை போடுறது ஒரு கெத்துடா, விஜய் சேதுபதி அப்படி நடந்து வர்றாரு பாரு போதையை போட்டு அப்படின்னு. ஒவ்வொரு முறையும் அந்த போதையை போட்டதுக்கப்புறம் அவர் அடிக்கிறார். அப்போ அது ஒரு எனர்ஜி டானிக்குங்கிற மாதிரி நீங்கள் காமிக்கிறீங்க. அது எவ்வளோ ஒரு மட்டமான ஹீரோயிசம். அப்புறம் போதைப் பொருள் சாம்ராஜ்யமாக சூர்யா வராரு, பார்த்த உடனே ஒருத்தனுடைய கையை வெட்டுறாரு, சார் கால்மி சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறது. அப்போ அவன் அருவாள் எடுத்து வெட்டுறது, கசாப்பு கடையில் வெட்டுற மாதிரி வெட்டுவது, போதைப் பொருளை பற்றிய ஒரு ரொம்ப சகஜமான உரையாடலை நிகழ்த்துவது, இது மாதிரியான விஷயங்களும் உங்கள் படங்கள் சொல்லி வந்திருக்கு. rajinikanth அவர்கள் ராஜா சின்ன ரோஜான்னு ஒரு திரைப்படம் நடித்தாங்க, ஏவிஎம்மோட படம். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற அந்த மூத்த பொண்ணு வந்து போதைப் பொருளுக்கு அடிமையாயிரும். அதை பயன்படுத்தி பசங்க அந்த பொண்ணை வந்து மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க. அப்போ rajinikanth அதை கண்டுபிடிச்சு திருத்துவார். அந்த காட்சியை பார்த்து முடிக்கும்போது போதை என்பது ஒரு குடும்பத்தை அழிச்சிரும், ஒரு பெண்ணை அழிச்சிரும், ஒரு இளைஞனுடைய வாழ்க்கையை சீரழித்து விடும், அதிலிருந்து rajinikanth காப்பாற்றுகிறார் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அந்த பாட்டு கூட அருமையான பாட்டு, ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை அப்படின்னு ஒரு அழுதுகிட்டே பாடுவார். இப்படி நம்ம இளைஞர் சமுதாயம் இப்படி போகலாமா, போதையின் பால் போய் விடலாமா அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அந்த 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 படத்தில் நீங்கள் போதையை காமிச்சாங்க. ராஜா சின்ன ரோஜாலையும் போதையை rajinikanth காமிச்சார். போதையை பார்த்து பார்க்குறவனுக்கு அந்த படத்தை பார்த்துட்டு வர்றதுக்கு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் வரும். அது ஒரு தப்பு, அசிங்கம், அவமானம், அருவருப்பு அப்படிங்கிற உணர்வு தான் வரும். ஆனால் உங்கள் படத்தில் போதைங்கிறது ஹீரோயிசமாக இருக்குங்க. லியோ படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருளை கடைசியில் விஜய் பையன் அப்படி சிகரெட்டை வைக்கிறான். இவன் சிகரெட்டை வச்சுக்கிட்டு துப்பாக்கியை எப்படி அப்படி பண்ணி இப்படி ஹீரோ வந்து மிரட்டுறான். ஹீரோவோட அப்பா சித்தப்பா போதையை வந்து ஏதோ கடவுள் மாதிரி வணங்குறாங்க. அது ஏதோ பெரிய வாழ்க்கையில் க கடவுள் நம்மளுக்கு விதிக்கப்பட்ட தொழிலுங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. எவ்வளோ அபத்தமான இப்படி ஒரு குடும்பம் இருக்குமா, இப்படி ஒரு அபத்தமாக கான்செப்ட். என்னதான் சினிமாத்தனம், சினிமாவில் லாஜிக் பார்க்காதீங்கன்னா அதுக்கு ஒரு இது வேணாமா? அருவருப்பையும் ஆபாசத்தையும் போதைப் பொருள் பயன்படுத்த தூண்டுகிற மாதிரியான திரைப்படங்களை கமர்ஷியலுங்கிற கான்செப்ட்லையும் இந்த பெரிய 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 ஹீரோக்களை வச்சு எடுப்பதுங்கிறது சட்டப்படி இதையெல்லாம் குற்றம்னே அறிவிக்கலாம். அவ்வளோ மோசமான விஷயம். ஒரு திரைப்படங்கிறது சந்தோஷத்துக்கு தான். ஆனால் அந்த படம் இவ்வளோ மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும்ல. நான்கு வயது ஐந்து வயது குழந்தையும் உங்கள் படத்தை பார்க்குதுல்ல, அப்போ நீங்கள் கவனிக்கணும்ல. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவன் போதைப் பொருள் பயன்படுத்துவதை பெரிய ஹீரோயிசமாக சொல்கிறான். ஓப்பனிங் சாங்கே அவன் போதைப் பொருள் சாம்ராஜ்யத்துக்காக பாடுபடுற மாதிரி தான் ஒரு பாட்டு. அவன் தங்கச்சி பார்த்தா அது அதுக்கு மேலே போதைப் பொருள் பயன்படுத்துகிற ஆள். இந்த போதைப் பொருள் பயன்படுத்துவதில் தான் உயிர் நண்பனே கொலை செய்கிறான். நண்பனா போதையானா போதை தான் பெருசுங்கிறான் அந்த ஹீரோ. கடைசியில் அவன் தங்கச்சியை பலி கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்கேருந்து தப்பிச்சு ஓடி வந்து ஒரு ஃபேமிலியோடு வாழ்கிறான். அவன் எங்கேயுமே போதைப் பொருளுக்கு எதிராக இல்லை. போதைப் பொருள் தான் அவனுக்கும் அவன் தங்கச்சிக்கு அவன் குடும்பத்துக்கு பெருமையாக இருக்குது. அவன் ஃப்ரெண்டை விட அவனுக்கு போதைப் பொருள் தான், நட்பை விட போதைப் பொருள் முக்கியம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவ்வளோ ஒரு மோசமான ஒருவனை கதாநாயகனா காமிச்சு கடைசியில் அவன் திருப்பி அவன் குடும்பத்தை தொடங்கும்போது வந்து அவன் அப்பாவையும் சித்தப்பாவையும் கொலை செய்கிறான் ஒழிய அந்த படத்தில் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிங்கிற கான்செப்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. படம் முழுக்க அவன் தம் அடிக்கிறான், அதை பெருமையாக தான் காமிக்கிறான்.
தம் அடிக்கிறத கலாச்சாரமாக வச்சு தான் பாட்டெல்லாம் வச்சுக்கிறான். ஸோ அந்த படத்தில் ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்காக எடுக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு முட்டாள்தனமானது. அது படம் முழுக்க போதைப் பொருளை காமிச்சு விசில் வாங்கிட்டு கைத்தட்டு வாங்கிட்டு பணம் சம்பாதிச்சுட்டு கடைசியில் நாங்கள் போதைப் பொருளை ஒழிப்பதற்காகத்தான் இந்த திரைப்படத்தை எடுத்தோம். அதில் கமலஹாசன் வேறு வாய்ஸ். ஸோ எவ்வளோ அபத்தமாக இளைஞர்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு போதைப் பொருளை வச்சு பணம் சம்பாதிக்கணும், அதுக்காக இந்த போதைப் பொருள் ஆசையை தூண்டி விட்டு கஞ்சா அடிக்கிற மாதிரி போதைப் பொருள் புது புது பேரை பயன்படுத்தி படம் எடுத்துட்டு கடைசியில் நாங்கள் போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்காக தான் படம் எடுக்கிறோன்னு. அந்த நீங்கள் சொல்கிற அளவுக்கு போதைப் பொருள் இந்தியா அளவிலேயே யாரும் புழங்கலை. உங்கள் படங்களில் மட்டும்தான் இப்படிப்பட்ட போதை மாஃபியாக்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் சமூகத்தின் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது இந்த நாட்டில், அதை பற்றிலாம் நீங்கள் பேச மாட்டீங்க. யதார்த்தத்தை கேட்டால் எனக்கு சமூக அறிவு சமூக சிந்தனையெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாது, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கஞ்சா போதை அப்படிங்கிற மாதிரி வெளிப்படையாகவே லோகேஷ் கனகராஜ் சொன்னாங்க. ஸோ இவருக்கு இந்த கஞ்சா போதை மாஃபியா கொலை கொள்ளை ரத்தம் இந்த வன்முறையை வச்சு மார்க்கெட் பண்ண முடியுமா, அதை வச்சு ஹிட் ஆக முடியுமான்னு பண்ணி அது கொஞ்சம் வெற்றியே ஆயிடுச்சு. வன்முறை பேன் இண்டியா கான்செப்டுக்கு ரொம்ப நுழைவாயில் மாதிரி இருக்கும். இந்தி தமிழ் தெலுங்குன்னு எல்லா மொழிக்காரனுக்கும் வயலன்ஸ் புரியுங்கனால அந்த வயலன்ஸ் வந்து எல்லா மொழி இளைஞர்களையும் கெடுக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலையில் தான் லோகேஷ் கனகராஜ் அவர்களே தன்னுடைய படத்தில் அடுத்த ரஜினி படத்தில் போதைப் பொருள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு ஓரளவு வரவேற்கத்தக்கது. ஏன்னா வன்முறை இல்லைன்னு அவர் சொல்லலை, அப்போ கூட அப்படி சொல்ல முடியல, வன்முறை இனிமேல் இருக்காது, நான் எடுத்த படங்கள் கமர்ஷியலுக்காக அப்படி பண்ணிட்டேன், இனிமேல் அப்படி எடுக்க மாட்டேன்னு அவர் வாயில் திறந்து சொல்லலை. ஏதோ போதைப் பொருள் இருக்காதுன்னு சொல்லியிருக்காருங்கிற வகையில் ஓரளவுக்கு அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம்தான். ஏன்னா ரஜினிகாந்த் போன்ற நடிகர்கள் இப்போ ஜெயிலர் மாதிரி படத்தில் அவர் பாட்டுக்க கழுத்தை வெட்டுறாரு, கழுத்து இல்லாத அந்த வெறும் கழுத்து, தலை இல்லாத வெறும் அந்த கழுத்து மட்டும் ரத்தம் கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி ரஜினி முகத்தை மட்டும் அப்படி காமிக்கிறாங்க. ரஜினிங்கிற ஒரு ஓப்பனிங் மாசம் எப்படியா காண்பிப்பது? ரஜினியை எப்படி காமிப்பாங்க? இந்த சிவா படத்துலலாம் அவர் ஸ்கூலில் சொல்லி தந்துட்டு இருப்பார், ஒரு குழந்தைய ஒருத்தர் தூக்கி போட்டுருவான், அப்படியே அந்த குழந்தைய பிடிப்பார் ரஜினி ஓப்பனிங். பாட்சா படத்தில் ஒரு கல்யாணம் நிற்க போகும், பணம் கொடுத்து உதவுவார், மாணிக்கம் பணம் கொடுத்து சொன்னார், அது ரஜினி ஓப்பனிங். தளபதி படத்தில் ஒரு கந்து வெட்டி கொடுமைப்படுத்துகிற ஒருத்தனை அடித்து நொறுக்குவார், அது ரஜினிகாந்தனுடைய ஓப்பனிங், ரஜினிகாந்தோட இது. ஆனால் இப்போ நீங்கள் வந்து கழுத்தை வெட்டுற மாதிரி ரஜினிகாந்தை வந்து அப்படியே தலை மட்டும் அப்படி தெரிகிற மாதிரி காண்பிப்பதெல்லாம் ரொம்ப ஒரு மோசமான சித்தரிப்பு. ரஜினிகாந்த் மாதிரி பெரிய அளவில் ரசிகர்கள் இருக்கிற ஒரு நடிகருக்கு இப்படியான காட்சிகளை வைக்கிறது, தலையை அறுக்கிறது, காதை அறுத்து எரியிறது, இந்த மாதிரிலாம் நெல்சன், இந்த லோகேஷ் கனகராஜ் போன்றவங்களாம் வன்முறையையும் போதைப்பொருள் கலாச்சாரத்தை மிகப்பெரிய மார்க்கெட் ஆகிட்டு இருக்காங்க. கேட்டால் இதுதான் ட்ரெண்டு, இதுதான் பேன் இண்டியா கலாச்சாரம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ட்ரெண்டு அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? முற்போக்காகவும் அறிவியல் பூர்வமாகவும் சமூகத்தின் பழமைவாதத்தை சுட்டரித்து புதிய சிந்தனைகளை சொல்கிற மாதிரி இருந்தால் அது ட்ரெண்டு. மனிதனுடைய சிற்றின்ப ஐம்புல நுகர்ச்சியை தூண்டி விட்டு அவனை தவறான பாதைக்கு போக வச்சு அதில் காசு பார்க்கறதுக்கு பேர் ட்ரெண்டு கிடையாது, அயோக்கியத்தனம், பொறுக்கித்தனம் அப்படின்னு பேர் அதுக்கு. புரியுதுங்களா? கிட்டத்தட்ட அது நீலப்படம் மாதிரி தானே.
நீல படம் முழுக்க ஆபாச காட்சிகளை வச்சுட்டு இப்படிலாம் இருந்தால் வாழ்க்கை கெட்டு போயிருன்னு சொல்கிறதுக்கு தான் அந்த படத்தை நாங்கள் எடுத்தோன்னா அந்த படத்தை எடுத்துக்குவோமா? படம் முழுக்க நிர்வாண காட்சிகளும் படுக்கறை காட்சிகளும் குளியலறை காட்சியும் படம் முழுக்க காமிச்சிட்டு இப்படிலாம் தவறான பாதைக்கு போயிடாதீங்கன்னு சொல்வதற்காகத்தான் இந்த படத்தை எடுத்தோம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தால் நல்ல படம்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாராட்டிட்டு போவாங்களா? அது மாதிரி படம் முழுக்க போதைப் பொருள் பயன்படுத்துவதை காண்பித்து விட்டு, போதைப் பொருளை கதாநாயகன் பயன்படுத்துவதை காண்பித்து விட்டு, அல்லது போதைப் பொருளை யாரோ ஒருத்தன் ஸ்டைலாக பயன்படுத்துவதை காமிச்சிட்டு போதைப் பொருளை ஒழிப்பதற்காக தான் நாங்கள் படம் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான காண்பிப்பது என்பது ஒரு அயோக்கியத்தனமான விஷயம். லோகேஷ் அந்த அயோக்கியத்தனத்தை தான் பண்ணார். அதே போல் நெல்சனும் வன்முறை இதெல்லாம் காண்பித்து தான், ஏன்னா சரக்கு இல்லை அவங்கள்ட்ட. அந்த சமூகம் குறித்து, மக்கள் குறித்து, வட்டாரம் குறித்து, ஊர் குறித்து, சென்னை குறித்து, வட சென்னை குறித்து, மதுரை, இந்த மாதிரி எந்த ஒரு அவங்களுக்கு சமூக தாக்கமும் இல்லை. ஒரு படைப்பாளி தான் வாழ்ந்த, பிறந்த, தான் பேசுகின்ற அந்த சமூகம் குறித்து அதிலிருந்து தாக்கம் படணும். அதிலிருந்து படைப்பாளிகள் உருவானா அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இவங்க என்னன்னா ஏதாவது ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்துட்டு அதில் உள்ள சீனை அப்படியே வைக்கிறாங்க. வியாசர்பாடியில் இருக்கிறவனுக்கு என்ன தேவை, பொள்ளாச்சிக்காரனுக்கு என்ன தேவை, நாகர்கோயில்காரனுக்கு என்ன தேவை, இது என்ன என்ன அமைப்பு, இவன் ஒவ்வொருத்தரும் என்ன சந்திக்கிறான், இந்த மாதிரியான படங்கள் உங்களால் தர முடியல. ஏன்னா இவங்களுக்கு புத்தக வாசிப்பும் இல்லை, சமூகத்தோட பாதிப்பும் இல்லை. அதனால் இப்படியான இயக்குநர்கள் சமூகத்துக்கு ஆபத்தாக மாறிடுவாங்க. ஆக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது இந்த லோகேஷ் கனகராஜ், இந்த நெல்சன் போன்றவர்கள்லாம் கொஞ்சமாவது பெரிய பெரிய நடிகர்களை வச்சு எடுக்கிறீங்க. ரஜினிகாந்த் மாதிரி ஒரு பெரிய நடிகர் வச்சு எடுக்கிறீங்கன்னா அவர்களை வைத்து எடுக்கும்போது உண்மையிலே சமூகத்துக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்க. இல்லையா குறைந்தபட்சம் கெட்ட விஷயங்களை சொல்லாமையாவது இருங்க. உங்ககிட்ட இருந்து நல்ல விஷயங்களை நாங்கள் எதிர்பார்க்கல, குறைந்தபட்சம் கெட்ட விஷயங்களை சொல்லாமையாவது இருங்க அப்படிங்கிறதா கேள்வி. ரஜினிகாந்த் போன்ற நடிகர்களும் வெறுமனே கமர்ஷியலாக ஓடுனா சரிங்கிற அந்த பார்வையில் வரக்கூடாது. ஏனென்றால் உங்களுக்கு குழந்தைகள் ரசிகர்கள் அதிகம், பெண்கள் ரசிகர்கள் அதிகம். குழந்தைகளும் பெண்களும் சேர்ந்து தான் உங்களை சூப்பர் ஸ்டார் ஆக்குனாங்க. உங்களுடைய ராஜாதி ராஜாவாக இருக்கட்டும், ராஜா சின்ன ரோஜாவாக இருக்கட்டும், லேடிஸ் மாசும் குழந்தைங்க மாசும் உங்களுக்கு அவ்வளோ இருக்கும். ஏன்னா அதனாலேயே உங்கள் படங்களில் பெரும்பாலும் ரெட்டை அர்த்த வாசனங்களும் ஆபாச காட்சிகளும் பெரும்பாலும் இருக்காது. ஏன்னா நீங்களே ஒரு பெரிய மார்க்கெட் வேல்யூ உள்ள நபருங்கனால இந்த படம் ஓடங்கிறதுக்காண்டி ஆபாச காட்சிகளை சேர்க்கறது, ரெட்டை அர்த்த வசனங்களை வைப்பதெல்லாம் இருக்காது. சந்திரமுகி படம் தான் உங்கள் படத்துலேயே அதிகமாக டபுள் மீனிங் வசனம் இருந்தது, எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஆனால் அந்த படத்தை பெண்கள் விரும்பி பார்த்தாங்க, அது மிகப்பெரிய வெற்றி, அது வேறு விஷயம். அதனால் உங்களுக்கு வந்து இயல்பாகவே சென்ஸ் ஆஃப் ஹியூமர்லேருந்து ஆக்ஷன்லேருந்து ஒரு ஹீரோயிசம் இயல்பாக இருக்கிறதுனால படத்தை எப்படியாவது ஓட வைக்கணுங்கிறதுக்காக இந்த போதைப் பொருள், ஆபாசம், இரட்டை அர்த்தம், வன்முறை போன்ற விஷயங்களை நீங்கள் ஈடுபட வேணாம். உங்கள் வயதுக்கு தரமான கண்ணியமான கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுங்க. இது போன்ற கதாபாத்திரங்களை தவிர்த்தால் உங்கள் படம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓடும், இன்னும் கொஞ்சம் பேர் நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கருத்தாக இருக்குது. பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகிற படங்கள் அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து அந்த ஆபாச, இரட்டை அர்த்த, வன்முறை குப்பைகள் போல் இல்லாமல் மிகச்சிறந்த படங்களாக மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய படங்களாக இருக்கட்டும். பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிற படங்களாக இருந்தாலும் லோகேஷ் நெல்சன் போன்றவர் கூட மனம் திருந்தி கொஞ்சம் உருப்படியான படத்தை தருவதற்கு முயற்சிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். பார்ப்போம், தொடர்ச்சியாக இது போன்ற விமர்சனங்களும் உரையாடல்களும் நல்ல சினிமாவை உருவாக்கும் அப்படிங்கிறது ஒரு சினிமா பகுப்பாய்வாள்னா என்னுடைய நம்பிக்கை. இது போன்ற பல்வேறு சினிமா செய்திகள், செய்திகளுக்கு பின்னால் உள்ள அரசியல், பல்வேறு பரிணாமங்கள், சுவாரஸ்யமான உரையாடல்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.